வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை இன்று. இன்று மாலை 5 மணி வரைக்கும் சப்தமி இருக்கிறது. அதன் பின்னர் அஷ்டமி வருகிறது. அது தேய்பிறை அஷ்டமி. ஞாயிற்றுக்கிழமைகளில் தேய்பிறை அஷ்டமி வருவது மிகவும் விசேஷமான நாள். காலை 9 மணி வரைக்கும் மக நட்சத்திரம், அதுக்கப்புறம் உத்திர நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று பாசுரங்களில், ஆண்டாள் பாசுரங்களில் 7வது பாசுரம் பார்ப்போம். ஆனை முகமும் முருகம்பும் அகன்ற மார்பும் சிறுகண்ணும் பானை போல் பெருவயிறும் பாங்காய் பூநூல் அழகும் தானே தோன்றி எனது உள்ளத்தில் தயவாய் வாழ்ந்திடும் விநாயகனே நானே உனது பதம் தொழுவேன் நாவில் உதிப்பாய் கணபதியே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நட்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளே சொல்லு சூடிக் கொடுத்த சுடர்கொடியதொரு பாவை பாடி அருள வல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னே விதி என்றவை மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் ஜோதிமணி மாடம் தோன்றும் ஊர் நீதியால் நல்ல பக்தர்கள் வாழும் ஊர் வில்லிபுத்தூர் வேதங்களூர். 7வது பாசுரம். கீச்சு கீச்சென்றங்கா என்றும் ஆனைச் சாத்தன் கலந்து பேசின பேச்சருவம் கேட்டிலையோ பேய் பின்னே கவசம் பரப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்கழல் ஆச்சியான் முத்தினால் ஓசைப்படுத்தும் தேரருவம் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயண மூர்த்தியே கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியே தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய். ஆண்டாள் எம்பெருமான் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே ராமானுஜர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ கண்ணன் திருவடிகளே சரணம். வணக்கம்.